அன்பார்ந்த தமிழ் பெருமக்களே, வணக்கம். தமிழ் பெருமக்களே என்று அழைக்கும் பொழுது ஒரு உறவோடு உரிமையோடு உங்களோடு உரையாடத்தான் அழைக்கிறேன். உண்மையில் சொல்லப்போனால் தற்காப்பு உணர்ச்சி இல்லாத அல்லது தற்காப்பு உணர்ச்சி குறைந்த தமிழினமே என்று உங்களை உரிமையோடு அழைக்க வேண்டும் என்றுதான் தோன்றுகிறது. அப்படி ஒரு திறந்த வெளியில் அப்படி பேசலாமா என்ற தயக்கமும் இருக்கிறது. இருந்தாலும் நம்முடைய தமிழ் இனத்தின் தற்காப்பு உணர்ச்சிக்காகத்தானே பேசுகிறோம் என்ற எண்ணமும் ஒன்றோடு ஒன்று முட்டி மோதுகின்றன. ஒரு காவேரி சிக்கலை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு தற்காப்பு உணர்ச்சியோடு ஒட்டுமொத்த தமிழ்நாடும் இந்த காவேரி உரிமையை மீட்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும் என்ற செயல்பாடு இருக்கிறதா? எண்ணி பாருங்கள். எத்தனை உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்தாலும் சரி, எத்தனை சட்டங்கள் வந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, தமிழ்நாட்டிற்கு அதை நிறைவேற்றி தர மாட்டேன், கட்டளைக்கு பணிய மாட்டேன் என்ற ஒரு கன்னட இனவெறியோடு செயல்படுகிறார்கள். அப்படி செயல்படுபவர்கள் யாரு? பாரத் மாதா கி ஜே போடுற பஜனை கூட்டம், காங்கிரஸ், பாஜக, மறந்து விடாதீர்கள். அல்லது ஜனதா கட்சியில் ஏதாச்சும் ஒரு பிரிவு, எல்லாம் பாரத கட்சி, பாரத் மாதா கி ஜே. திராவிட துரோகம் மாதிரி அங்கே இல்லை. பாரத் மாதா கி ஜே போடுவான், இனவெறியோடு இருப்பான். மண்ணின் மக்களோட தான் இனத்தை கன்னடன்னு சொல்லுவதில் பெருமை கொள்வான். கன்னடர்களுக்கு ஒரு கொடி ஏற்றிக்குவான். எல்லாம் காங்கிரஸ் பாஜக கூட்டம். அங்கே உள்ள இனவெறி கும்பலுக்கு இணக்கமாக இருக்கும். ஆமாம், இனவெறி கும்பல்லாம் சில கட்சிகள் அமைப்புகள் வச்சுருக்காங்க, அதுக்கு இணக்கமாக இருக்கும். இன தற்காப்பு அமைப்பு வச்சுக்கிட்டா தப்பு கிடையாது. கன்னட இன பாதுகாப்பு, கன்னட இனத்திற்கான கட்சி வைப்பு தவறல்ல. அடுத்த இனத்தை, குறிப்பாக தமிழினத்தை அழிக்கிறதுக்காக இனவெறி கூட்டம் இருக்கிறது தான் நம்ம சாடுகிறோம். ஆனால் இங்கே இருக்கிறதெல்லாம் மாநில கட்சி, அங்கே இருக்கிறதெல்லாம் இமயமலை வரை உள்ள கட்சி. குமரி முனையிலிருந்து இமயமலை வரை உள்ள கட்சிகள் அங்கெல்லாம் கர்நாடகத்தில். இங்கெல்லாம் மாநில கட்சிகள், துரோக கட்சிகளாக இருக்கு. இதுதான் பெரிய பிரச்சனை.
ஒரு ஒரு சட்டப்படியான உரிமையை பாதுகாக்க முடியுதா? ஒன்றும் இல்லை. இப்போ இன்னைக்கு இளைஞர்களுக்கு தெரியாது. 1991 ஒரு உச்சநீதிமன்றத்தில் வந்து ஒரு கருத்து கேட்டாங்க. அந்த கருத்தை சொன்னாங்க அவங்க. காவேரி தீர்ப்பாயம் என்று ஒன்று அமைக்கப்பட்டு விட்டது. காவேரி தீர்ப்பாயம் வந்து இடைக்கால தீர்ப்பு வழங்கலாமா, இடைக்கால ஆடை வழங்கலாமா, வழங்கக்கூடாதாங்கிறது ஒரு சிக்கல். தமிழ்நாடு அரசு சார்பில் தமிழ்நாடு அவங்க எப்போ வந்து தீர்ப்பு முடிகிறது, காவேரி தீர்ப்பு எங்களுக்கு தண்ணி தர மாட்டேங்கிறாங்க, குருவை சாகுபடி சம்பா சாகுபடி எதுவும் பண்ண முடியலை என்று தமிழ்நாடு அரசு வழக்கு போடுது. இடைக்கால தீர்ப்பு கொடுக்கணும். இடைக்கால தீர்ப்பு கொடுக்கறதெல்லாம் அதில் சட்டத்தில் இடம் இல்லைன்னு கன்னட வெறியர்கள் எல்லாம் காங்கிரஸ் வெறியர்கள் தான், காங்கிரஸ் கன்னட வெறியர்கள் முதலமைச்சர் எல்லாம் கூச்சல் போடுறாங்க. உச்ச நீதிமன்றத்தில் வந்து குடியரசுத் தலைவர் வந்து கருத்து கேட்கிறார். ஒரு மாநிலங்களுக்கு இடையிலான தீர்ப்பாயம் ட்ரிபியூனல் அமைக்கப்பட்டால் அது இறுதி தீர்ப்பு தான் வழங்கணுமா, இடைக்கால தீர்ப்பு வழங்கலாமா, இடைக்கால தீர்ப்புக்கு இறுதி தீர்ப்பு போல அதிகாரம் உண்டா என்று கேட்டு அப்போ குடியரசுத் தலைவர் ஆர். வெங்கட்ராமன் என்று நினைக்கிறேன் கருத்து கேட்கிறார். அரசியலமைப்பு சட்டத்தில் அதுக்கு இடம் இருக்கு, கருத்து கேட்கலாம். உச்சநீதிமன்றம் கருத்து சொல்லிடுச்சு. ஆமா, தீர்ப்பாயம் அமைத்தால் இறுதி தீர்ப்பு வருவதற்கு முன்பாக செயல்படுத்துவதற்கு இடைக்கால தீர்ப்பு வழங்கலாம். இறுதி தீர்ப்புக்கு என்ன அதிகாரம் உண்டோ செயலாக்கத்துக்கு அதே அதிகாரம் இடைக்கால தீர்ப்புக்கு உண்டுன்னு சொல்லி உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சு. இதுதாங்க இங்க ஒன்றும் நம்ம தமிழ்நாட்டில் செயல்படுத்த ஆய் ஊயின்னு போராட்டமோ அணிவகுப்போ கோழிக்கவோ எதுவும் இல்லைங்க. இந்த தீர்ப்பை செயல்படுத்தாதேன்னு சொல்லி உடனடியா அப்ப எஸ்.எம். கிருஷ்ணாவை இந்த பங்காரப்பா என்ற ஒரு நபர் இருந்தார், காங்கிரஸ்காரர் தான் ஒரு பாரத் மாதா கி ஜெய் ஆள் தான் வந்தாள் பங்காரப்பா முதலமைச்சர். அந்த ஆள் தூண்டி விட்டு இந்த உச்சநீதிமன்ற கருத்து கூறியிருக்காங்கல்ல, தீர்ப்பு கூட இல்லை, அது ஒரு கருத்து, அதை எதிர்த்து பந்த் நடத்த சொன்னான் அந்த ஆள் பங்காரப்பா. சின்ன அந்த இனவெறி அமைப்புகள் எல்லா அமைப்பும் சேர்ந்து இந்த உச்சநீதிமன்ற பரிந்துரையை, அந்த கருத்தை, இந்த தீர்ப்பை ரத்து செய்யணும், துரோகம் பண்றீங்க பந்து நடத்துறாங்க. நம்ம ஒண்ணும் இங்க பண்ணல. அப்படி பந்து நடத்தும் போது என்ன பண்றாங்கன்னா, அதான் காங்கிரஸ் ஆளுங்கட்சியினுடைய ஆதரவு இருக்குல்ல, எல்லா பயிலும் ஆதரவு இருக்குல்ல, கர்நாடகத்தில் உள்ள தமிழர்களை தேடி தேடி பார்த்து கொலை பண்றானுங்க. உண்டா இல்லையான்னு கேளுங்க, பெரியவங்களை கேட்டு பாருங்கப்பா, சின்ன பிள்ளைகள். 91 டிசம்பர்ல தமிழர்களை கொலை பண்றாங்க. ஏன் கர்நாடக தமிழர்கள் தமிழ்நாட்டுக்கு தண்ணி விடுன்னு எதுவும் ஊர்வலம் போனாங்களா, கோரிக்கை வச்சாங்களா, போராட்டம் நடத்துனாங்களா, அவங்களுக்கு எதுவும் இடைஞ்சல் கொடுத்தாங்களா? அவங்க பாட்டு அவங்க வேலை விட அவங்க விடுன்னு இருக்காங்க.
தஞ்சாவூர்ல திருச்சியில் இருக்கிற தமிழன் தமிழச்சியை அடிக்க முடியலைன்னா அங்க இருக்கிறவங்கள கொலை பண்ணாங்க. இத்தனையும் பாரத் மாதா கி ஜெய கோஷ்டிங்க அவங்க எல்லாம். கன்னடன் மாநில கட்சிக்காரன் இல்லை. நம்ம தமிழர்களை நூற்றுக்கணக்காக கொலை பண்ணானுங்க. எண்ணிக்கையே சரியா எடுக்கலை. முழு அடைப்பை ஒட்டி நடந்த கலவரங்கள். நம்ம கடைகள், தமிழருடைய கடைகளை சூறையாடினாங்க, கொள்ளையடிச்சாங்க, வீடுகளை அடிச்சு நொறுக்குனாங்க. கிட்டத்தட்ட 2 லட்சம் தமிழர்கள் கர்நாடகத்திலிருந்து அகதிகளாக ஓடி வந்தாங்க தமிழ்நாட்டுக்கு. ஜெயலலிதா இப்போ முதலமைச்சருங்க. 2 இடத்துல அந்த அம்மா அகதி முகாம் திறந்துச்சு கர்நாடகத்திலேருந்து ஓடி வர்ற தமிழர்களுக்காக. ஒன்று கோபிச்செட்டிப்பாளையம், இன்னொன்று அந்த பக்கம், அது நினைவில் இல்லை. 2 இடத்துல திறந்துச்சுங்க. ஏதோ பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் போர் நடந்து பாகிஸ்தான்லேருந்து இந்துக்கள் ஓடி வந்தது போல கர்நாடகத்துலேருந்து ஓடி வந்தாங்க. யாரும் போய் பார்க்கல. எங்க கர்நாடகத்துலேயும் போய் பார்க்கல, இல்லை அகதி முகாமையும் பார்க்கல. ஜெயலலிதா இப்போ முதலமைச்சர், அந்த அம்மாவும் போய் பார்க்கல, ஆறுதல் சொல்லலை. தமிழினத்தை காப்பதற்காக கடவுளால் அனுப்பப்பட்ட கருணாநிதி இருக்கார்ல, திராவிட கடவுளால் அனுப்பப்பட்ட கருணாநிதி எதிர்கட்சி தலைவர்ல போய் கூட பார்க்கல. ஏன்னா அவங்க பங்காளிகள் தானே. தாக்கணும் பூரா தமிழன தமிழச்சியை தாக்கணும் பூரா அவங்க கருணாநிதி பங்காளிகள் தானே, திராவிடம் இல்லை அவங்க எல்லாம். யாரும் போகல. இப்போ நிறைய இனம் அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்படி பண்றான் அவன். ஏன் ஒரு உச்ச நீதிமன்றம் கருத்து சொல்லுது போலதான் ஐயா. சுப்ரீம் கோர்ட் அமைச்ச தீர்ப்பாயம் அது. என்ன நீதி இருக்கு, என்ன நியாயம் இருக்கு, நமக்கு என்ன எதிர்வினையா இருக்கணும்? கன்னடனை கொல்ல வேண்டாம், இங்க தமிழ்நாட்டுல அடிக்க வேண்டாம். அந்த வன்முறை, அந்த முரட்டுத்தனம் நமக்கு வேண்டாம். ஒன்று சேர்ந்து காவேரி தண்ணியை விடுறான்னு என்னைக்காவது தமிழ்நாடு பூரா கேட்குறோமா? ஒரு ஒட்டு மொத்தமா முழு அடைப்பு, சட்டப்படியான ஒரு முழு அடைப்பு நடத்த தயாரா? என்ன யோக்கியதை நம்ம இருக்கிறோம்? மாநில கட்சிகள் இருந்துக்கிட்டு துரோக கம்பெனிகள் இங்க இருக்கிற மாநில கட்சிக்காரன் பூரா கொள்ளைக்காரங்க. அவங்க என்ன காவேரி தண்ணி வரலன்னாக்க நல்ல வந்தாக்க வந்து விவசாயம் பண்ணுவாங்க விவசாயிகள். சிப்காட்டு திறக்கிறதுக்கு விட மாட்டானுங்க. இந்த அளவுக்கு என்ன இருக்கும்? இங்கே இருக்கிற கட்சிகள், ஆண்ட கட்சி, ஆளுங்கட்சி, அவங்களுக்கு என்ன இருக்கும் பயம்? காவேரியில தண்ணி முழுசா வந்துருச்சுன்னா இந்த பயல்வ திருச்சியிலேருந்து அங்கே ஏன் மேட்டூர்லேருந்து விவசாயம் பண்ணிட்டு கிடப்பாங்க. சிப்காட்டுக்கு இடத்த பிடிச்சி விவசாய நிலங்களை அழிச்சு அந்த மாதிரி அந்த இந்த விமான நிலையம் கட்டுறாங்கல்ல ஒரு ஊரில், அது மாதிரி அங்கங்கே பரந்தூர் அங்கங்கே விமான நிலையங்களை கட்டி அவ அதானிக்கும் அம்பானிக்கும் அவனுக்கு இவனு விட்டுட்டு பல்லாயிரம் கோடி கொள்ளையடிக்கலாம். நம்ம கொல்லைப்புற கொள்ளைக்கு ஆபத்து. காவேரியில தண்ணி வந்தா தமிழ்நாட்டு கட்சிகள், முக்கிய கட்சிகள் இருக்குல்ல, அதுக்கு கொல்லைப்புற கொள்ளைக்கு ஆபத்து. எனவே காவேரியில தண்ணி வராம இருந்தா மகிழ்ச்சி.
தரிசு போட்டு விவசாயம் அவனா வெளியேறிடுவான். சிப்காட் நல்லா டாடா பிர்லா இன்னும் இப்போ மல்டிநேஷனல் கார்பரேஷன்ஸ் தான் போய் கூப்பிட்றானுங்களா அமெரிக்காவில், ஸ்பெயினில், இங்கிலாந்தில், எங்கெங்கேயோ போய் கூப்பிட்றானுங்கள்ல, பிரான்ஸில் வாங்க மாமா வாங்க மாமான்னு கூப்பிட்றானுங்கள்ல திமுக அதிமுக முதலமைச்சர்கள். அப்படி கூப்பிட்டு இதை விட்டுட்டு அவன் கொள்ளையடிச்சுக்கலாம். இப்படி ஒரு பிரச்சனை கடுமையாக எதுவும் வந்துச்சுனாக்கா, இப்போ இங்கே திமுக ஆட்சி இருக்குன்னு வச்சுக்கோங்க, நகைச்சுவை நாயகர் இருக்கார் துரைமுருகனை விட்டு ஏதாவது நக்கலார் ரெண்டு வார்த்தை பேச விட வேண்டியது. ஸ்டாலின் பேச மாட்டார். ஸ்டாலின் பேசினா தீட்டு ஒட்டிக்கும்ல, திராவிடத்துக்கு ஆபத்து இல்லை. அவர் எப்படி திராவிட தலைவர் தமிழன் தமிழச்சிக்காக பேசுவாரா? ஸ்டாலின் பேச மாட்டார். இப்போ கூட தமிழர் திருநாள் நம்ம சொல்றது திராவிடர் திருநாள் மாற்றிருக்காருங்க பொங்கலை. ஏன்னா அவர் திராவிடர், தமிழர்னா எரிஞ்சு விழும் அவங்க அப்பாவுக்கும் அவருக்கும். தமிழ் பயில்கிட்ட ஓட்டு வாங்க வேண்டிய துரதிருஷ்டம் இருக்கு என்பதற்காக அப்பப்போ தமிழை பேசிக்குவாங்க, வேற ஒன்றும் இல்லை. அது தொலையுது, அப்புறம் அதை தனியாக பேசுவோம். இந்த மாதிரி ஒரு இப்போ ஒரு உச்சநீதிமன்ற தீர்ப்புப்படி ஆணையம் அமைக்கப்பட்டது. 2018 உச்சநீதிமன்ற தீர்ப்புப்படி காவேரி மேலாண்மை ஆணையம் அமைக்கப்பட்டது. அதில் துரோகத்தை பாருங்க. அது யார் தலைவராக போட்டார்? மோடி. தமிழ்நாட்டுக்கு எதிரான ஆள், கர்நாடகத்துக்கு சாதகமான ஆள். அந்த ஆள் ஹல்தர்னு பேர், எஸ்கே ஹல்தர். எஸ்கே ஹல்தர். அந்த ஆள் எங்கே இருந்தவர்? முதல்ல இந்திய அரசின் நீராற்றல் துறையில் தலைவராக இருந்தவர், அதிகாரியாக இருந்தவர், பெரிய அதிகாரியாக இருந்தவர். அவர் இருக்கும்போது தான் இந்த சித்தராமையா அப்போ போன பீரியட, இதுக்கு முன்னாடி அவர் முதலமைச்சராக இருந்தபோது மெக்கேத்தாட்டில் அணை கட்டணும், அணை கட்டி அதை வந்து தண்ணியெல்லாம் தேக்கணும், அதுக்கு பயன்படுத்தணும் திட்டம் போட்டு கொடுக்குறாரு. ஒரு சுருக்கமான அறிக்கையை கொண்டு கொடுக்குறாரு யார்? ஹல்தர்கிட்ட. அதை படிச்சுட்டு உடனே மறுநாள் மறுநாள் கூப்பிட்றாரு. ஏன்ப்பா அதை கொடுக்குற? முழு ரிப்போர்ட்டு கொடுப்பா, டீடைல்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட், டிபிஆர் கொடு, டிபிஆர் கொடு, நான் அதை சாங்ஷன் பண்ணி அனுப்புகிறேன் என்று இந்த ஆளே ஹல்தரே கேட்குறாரு சித்தராமையா கிட்ட. அப்படி சொல்லுங்க மாமா அப்படின்ட்டு சித்தராமையா நல்லா டீட்டெயில்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டு 9,000 கோடிக்கு மெக்கேத்தட்டை அன்னைக்கு எல்லாம் போட்டு தயார் பண்ணி கொடுத்துட்டாப்புல. உடனே சாங்ஷன் பண்ணி சரிதான்னு சொல்லிட்டார். சரிதான் சொல்லிட்டு காவேரி மேலாண்மை ஆணையத்துக்கு அனுப்பி வச்சார். இப்படி ஆள் அந்த ஆள். அவர் ரிட்டையராக பணி ஓய்வு பெறாரு. மோடி என்ன பண்றாரு தெரியுங்களா? தமிழ் பயல்களுக்கு உரிமையை காவு கொடுக்கறதுக்கு சரியான ஆள் யாருடான்னாக்க ஹல்தர் தான். ரிட்டையர் ஆன பிறகு காவேரி மேலாண்மை ஆணையத்துக்கு தலைவராக போடவர, தலைமை ஆணையராக போடவர 5 ஆண்டுக்கு அவருக்கு ரிட்டையர் பணி ஓய்வுக்கு பிறகு. அது சம்பளம், போக்குவரத்து, படி, அலுவலகம், பந்தாக தான் எல்லாம் உண்டு போட்டார். ஒரு தடவை கூட காவேரி மேலாண்மை ஆணையம் உரிமையை உச்சநீதிமன்ற தீர்ப்பு மாடிஃபை பண்ணி கொடுத்துச்சுல்ல 2018.
2006ல் அது தீர்ப்பாயம் கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் அது தீர்ப்பாயத்தில் கடைசியாக வந்து 2205 TMC தமிழ்நாட்டு கொடுக்கணும்னு விட்டாங்க. 205 TMCயை குறைச்சி 177.2 TMC கொடுத்தா போதும் கர்நாடகம் என்று குறைச்சி சுப்ரீம் கோர்ட் கொடுத்துச்சு. அதே சமயம் மற்றதெல்லாம் அந்த தீர்ப்பாயம் சொன்னபடி செயல்படணும் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்தாங்க. மற்றதெல்லாம் எப்படி, அவங்க தான் ஒரு பக்ரானங்கள் போல ஒரு ஆணையம் அல்லது ஒரு வாரியம் அமைக்கணும், அந்த வாரியத்துக்கு ஒப்படைச்சிடணும் அணைய, அவங்க வந்து மதக திறந்து தண்ணியை திறந்து மூடுற அதிகாரம் அவங்களுக்கு இருக்கணும், எந்த மாநில அரசுக்கும் இருக்கக்கூடாது என்பது தீர்ப்புங்க. மோடி என்ன பண்ணாரு, ஹல்தர் அமைச்சு விட்டு இவன் தான் கரெக்டாக அந்த தீர்ப்பை சாகடிப்பான், உச்ச நீதிமன்ற தீர்ப்பை சாகடிக்கிறதுக்கு யார் தகுந்த ஆளு, ஹல்தர் தான் என்று தேர்ந்தெடுத்து உங்க கன்னடத்துல போய் சொல்லியிருப்பாங்க. அவங்க அங்க பாஜக காங்கிரஸ் வித்தியாசம் எல்லாம் பாரத் மாதா புத்திரர்கள் தானே. அதை விட தமிழன் பொது எதிரி, காங்கிரஸ்காரனுக்கும் அனைத்து இந்திய காங்கிரஸ்காரனுக்கும் பொது எதிரி, பாஜகக்காரனுக்கும் பொது எதிரி தமிழன். அதனால அந்த ஆளை கொண்டாந்து போட்டாங்க. அதுக்கு சுய அதிகாரம் கிடையாது. பக்ரானங்களுக்கு அதிகாரம் மாதிரி அவங்க தான் மதக திறக்கணும் எடுக்கணும் பக்ரானங்கள்ல. இப்போ அது மாதிரி கிடையாது, அதிகாரம் இல்லை. அதை தான் சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருந்தாங்க, அது மாதிரி போடுங்கடா இங்கே. அதெல்லாம் இல்லை, சும்மா ஒரு பரிந்துரை பண்ற அதை போட்டாங்க. ஒரு தடவை கூட இந்த பரிந்துரை என்பது காவேரி தீர்ப்பாயத்தில் உள்ளபடியோ அந்த ரேஷியோ படியோ கொடுத்ததே இல்லை. தண்ணி இருந்தாலும் இல்லாட்டாலும் மிக மிக குறைவாக பரிந்துரை பண்ணுவார். யாரு? கர்நாடகத்தினுடைய மாமனார் இருக்கார்ல, இவர் அந்த ஆள் பேர் என்ன, ஹல்தர். ஒரு தடவை கூட அவங்க கொடுத்ததில்லை, குறைச்சி தான் கொடுப்பான். அதையும் செயல்படுத்த முடியாதுன்றான் கர்நாடகம். செயல்படுத்தே கிடையாதுங்க. ஆனால் நிரம்பி இருந்தாலும் சரி, வெள்ளம் வந்து வழிஞ்சா போகட்டும், தமிழ்நாட்டுக்கு வேற வழி இல்லை. அந்த வெள்ளம் வழிஞ்சாலும் தமிழ்நாட்டுக்கு போகக்கூடாது. அதுக்கு தான் மேற்கே தாட்டு இப்போ எல்லை ஓரத்துல. ஒரு தடவை கூட அந்த ஆணையம், ஹல்தர் தலைமையில் உள்ள ஆணையம், அந்த தீர்ப்புப்படி தமிழ்நாட்டுக்கு கொடு தண்ணி விழ வேணும் சொல்லி அதை செயல்படுத்தலைன்னா நடவடிக்கை எடுத்ததே கிடையாது. அதுக்கு அந்த மாதிரியான ஒரு மோசமான ஒரு ஆளை போட்டாங்க. இதை ஏற்று என்ன தமிழ்நாட்டில் வந்துருச்சு? இதை ஏற்று என்ன அம்பலம் பண்ணணுமோ நாங்கள் பண்ணோம். காவேரி உரிமை மீட்பு குழு பண்ணுச்சு, தமிழ் தேசிய பேரியக்கம் பண்ணுச்சு. அணு அணுவா வச்சு வச்சு எடுத்து சொல்லிட்டு இருக்கோம். அன்னையிலேருந்து போராட்டம், பல போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம். எவ்வளோ போராட்டம் காவேரி உரிமை மீட்பு கொஞ்சம் நஞ்சம் இல்லை. எத்தனையோ கைது, எத்தனையோ வழக்குகள், நம்ம மக்கள்லாம் விவசாயிகள், கட்சி சார்பற்ற அவங்கெல்லாம் ஒரு ஒரு கட்சி உண்டு. ஆனால் எங்கள்கிட்ட வரும்போது பொதுவானவங்க தான். நாங்களும் அப்படிதான் பண்ணுவோம். இந்த கட்சி அந்த கட்சி அந்த கட்சின்னு இப்போ நான் இப்போ விமர்சிக்கிறேன் திமுக அதிமுகனா இப்போ அதுக்கு ஓட்டு போடாதீங்கன்னா அந்த வேலை நாங்கள் பார்க்க மாட்டோம். காவேரி உரிமை மீட்பு குழு பொதுவானது. நம்ம காவேரி உரிமை அடிப்படையில் யாரையும் விமர்சிப்போம். மற்றபடி அதில் கட்சி பாகுபாடு பார்த்து உங்களை ஆதரிக்கிறது, உங்களை விமர்சிக்கிறது அப்படிங்கிற போக்கெல்லாம் காவேரி உரிமை மீட்பு குழு கிடையாது.
எங்களுக்கு தனிப்பட்ட கொள்கை இருக்கலாம், அது காவேரி உரிமை மீட்புக்குள்ள வந்து செயல்படாது. அப்படி பண்ணிட்டு இருக்கோம். யாராவது போராடி இருக்காங்களா? நாங்கள் போராடி இருக்கோம். ஒன்று ஒன்று அங்குல அங்கெல்லாம் போராடி இருக்கோம். சில விவசாய சங்கங்கள் போராடி இருக்கு. ஒட்டுமொத்த தமிழ்நாடு இந்த பெரிய கட்சிகள்லாம் எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, திமுக அதிமுக மட்டும் இல்லை, மற்ற கட்சிகளையும் கேட்குறேன், என்ன பண்ணிட்டீங்க? கர்நாடகத்தில் கட்சிக்காரன் எப்படி இருக்கான்? கன்னடனுக்கு பயந்து இருக்கான். இங்கே கட்சிக்காரன் எல்லாம் எப்படி இருக்கான்? தமிழன் தமிழச்சி ஆட்டி படைக்கலாம்டா. இது ஒரு ரசிக கும்பல். இது ஒரு ரசிக கும்பல். நம்ம நல்லா நாலு வார்த்தை கவர்ச்சியா பேசிட்டா போதும், அது அந்த கவர்ச்சி முகம் புது புது முகமாக வந்துட்டு இருக்கு அரசியலுக்கு. கவர்ச்சி முகம் எண்ணி பார்க்கணும் தமிழர்களே. காவேரி உரிமை மட்டுமல்ல, வாழ்வு உரிமை, நம்முடைய இன உரிமையே இப்போ போயிடும் போது இப்போ ஞாபகம் வருது சொல்றேன். காவேரி உரிமைங்கிறது என்ன? உழவர் உரிமையா? தமிழர் உரிமை. தம்பிகளா, தங்கைகளா, பெரியவங்களா, சின்னவங்களா, இன உரிமை இது. இது தஞ்சாவூர்காரன் திருச்சிக்காரன் உரிமை இல்லை, இது தமிழன் உரிமை. இது எந்த நதியும் வந்து இனத்தோடு சம்பந்தப்பட்டது. நம்ம முன்னோர்கள் அப்படிதான் பார்த்தாங்க. இளங்கோவடிகள் பாடினாரு, மருங்கு வண்டு சிறந்தார்ப்ப மணிப்பூவாடை அது போர்த்து கருங்கயற்கன் விழித்து ஒழுகி நடந்தாய் வாழி காவேரி, கருங்கயற்கன் விழித்து ஒழுகி நடந்தவெல்லாம் நின்கணவன் திருந்து செங்கோல் கண்டு அறிந்தேன் வாழி காவேரி. உன் அரசன் சரியா இருக்கான், உன் தலைவன் சரியா இருக்கான், உன்னை சுத்தி வண்டு முக்கியது, பூக்கள் இருக்கு, கரையெல்லாம் பூக்கள் இருக்கு, அப்படி இருக்கு இப்படி இருக்கு, வரணும் சரி நீ ஓடிக்கிட்டு இருக்க. 2000 ஆண்டுக்கு கூட சொன்னான் இளங்கோவடிகள், உன் அரசு சரியில்லைன்னா ஓட முடியாது உனக்கு. அதுதான் அரசோடவே சம்மந்தப்படுத்துவாங்க. தண்ணீரும் காவிரியே தார்வேந்தன் சோழனே மண்ணாமதும் சோழ மண்டலமே, இது மாதிரி தான் எப்போ அரசோட சம்மந்தப்பட்டதுப்பா. விவசாய பிரச்சனையா அது? நம்ம இளம் பிள்ளைகள் தான் கவனிங்க. நீ வந்து கணிப்பொறி படிச்சுட்டு அங்கங்கே போங்க, சாஃப்ட்வேர்ல வேலை பாருங்க. உன் இனத்தோட, உன் தாயகத்தோட, உன் பாட்டை பாட்டியோட சம்மந்தப்பட்டது இது. அது ஞாபகம் வச்சுக்க. அதே இளங்கோடியில் அங்கே போகும்போது மதுரை என்ன, வையை என்னும் பொய்யா குல கொடி. வைகை ஆறுங்கிறது ஆறு இல்லப்பா, பாண்டிய குலக்கொடி. உலகத்துல அப்படித்தான் நான் பார்வை, நம்ம நாட்டிலையும் அப்படிதான் எனக்கு பார்வை. ஒரு ஆறு என்பது சாதாரண இல்லை. நம்ம இனத்தோடு, நம்ம பண்பாட்டோடு, நம்முடைய உரிமையோடு, நாகரிகத்தோடு, அதனுடைய தாய் அது, நம்முடைய நாகரிகத்தின் தாய் அது. அதனால அப்படிப்பட்ட ஒரு உணர்வு நமக்கு வரணும்.
பாரதியார் பாடும்போது அன்னை காவிரி தென்பெண்ணை பாலாறு நம்ம கண்டதோர் வைகை பூர்ணை நதி என்று தானே தமிழ்நாடுன்னு அடையாளப்படுத்துறாரு. அதனால நீங்க தஞ்சாவூர் திருச்சி தமிழர் மட்டுமல்ல, கன்னியாகுமரி தமிழராக இருந்தாலும் சரி, அந்த பக்கம் திருவள்ளூர் மாவட்டத்தில் இருந்தாலும் சரி, தமிழர்கள் சொத்து என்று உணர்வு வரணும். இன்னைக்கு இந்த காவேரி தண்ணி எங்கெங்க குடி தண்ணீராக போகுது? ராமேஸ்வரம் போகுது, எந்தெந்த ஊருக்கும் போகுது, தொலைவு தூரங்களுக்கெல்லாம் போகுது, சென்னைக்கு போகுது. பயன்பாடு மட்டுமல்ல, நம்ம உரிமை, நம்முடைய அடையாளம், நம்முடைய காவேரியும் தமிழரையும் பிரிக்க முடியாது. காவேரி தாய் அப்படிங்கிறது அந்த இன உணர்ச்சி வேணும். இன உரிமை, இன அடையாளம் பறிபோவது என்பது எல்லாருக்கும் வேணும். அதுக்கு அடுத்து விவசாயம் பாதிக்கப்படுது, பாதிக்கப்பட்டே கிடக்கு. பெரிய கட்சிகளுக்கு விவசாயம் பாதிக்கப்பட்டு தரிசா போனால் நான் சொன்ன மாதிரி சிப்காட்டுக்கு வித்துட்டு போகலாம், நல்லது கொள்ளையடிக்கலாம், அது வேறு. இதெல்லாம் நம்ம பேசிக்கிட்டு இல்லாமல் நம்ம சொல்றது இப்ப என்ன, சட்டப்படி போராடுறோம். உச்சநீதிமன்ற தீர்ப்பை செயல்படுத்து. மிக மிக குறைந்தது உச்சநீதிமன்றம் சொன்னது, அதுல நீதி இல்லை. அதையெல்லாம் எதிர்த்து இருக்கோம், அதனுடைய நகையெல்லாம் எரிச்சிருக்கிறோம், நாங்கள் கைதாகிருக்கிறோம். எது உச்சநீதிமன்ற இறுதி தீர்ப்பை எதிர்த்து கைதானவங்க நாங்கள் பேசுறோம், ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இதையாவது பாதுகாக்கணும் நம்ம இனத்துக்கு, நம்ம மக்களுக்கு. இந்த அக்கறையில தான் இதெல்லாம் வர்ற செய்கிறோம். நாம் கோரிக்கைகளாக வைத்திருக்கிறோம். இந்த மேக்கேதாட்டுக்கே நாம் என்ன சொல்கிறோம் என்றால், உச்சநீதிமன்ற தீர்ப்பு அது இது என்றெல்லாம் இப்ப பிறகு வந்த சில ஐட்டங்கள் இருக்கு, அதெல்லாம் இருக்கட்டும். இந்திய அரசு மேக்கேதாட்டு அணை கட்ட தடை விதிக்க வேண்டும். இதுவரைக்கும் வனத்துறை வந்து அவங்களுக்கு அனுமதி கொடுக்கல, இந்திய அரசின் வனத்துறை அனுமதி கொடுக்கல கர்நாடகத்துக்கு. எனவே அதையெல்லாம் காரணம் காட்டியும் தமிழ்நாட்டினுடைய கோரிக்கையில் உள்ள நியாயத்தை எடுத்துக்கொண்டும் இந்திய அரசு மேக்கேதாட்டு அணைக்கு தடை போட வேண்டும், தடையாணை போட வேண்டும். அப்படி போட வேண்டும் என்று தமிழ்நாடு அரசும் தமிழ்நாட்டு கட்சிகள் அனைத்தும் வலியுறுத்த வேண்டும் மோடி அரசை என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அது ஒரு முக்கியமான ஒன்று. அடுத்தது, இந்த ஹல்தர் ஒருதலை பட்சமாக செயல்படுகிற நபர் தமிழ்நாட்டுக்கு துரோகம் பண்ணி நடுநிலை தவறி கர்நாடகத்துக்கு பக்கச்சார்பாக செயல்படுறாரு. அவர் அந்த பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்ற தீர்மான கோரிக்கையை அதில் வைத்திருக்கிறோம். அடுத்ததாக, காவேரி மேலாண்மை ஆணையத்திற்கு பக்ராநங்கல் அணைக்கு உள்ளது போல சுயாட்சி தன்னாட்சி அதிகாரம் உள்ள ஒரு வாரியம் அமைக்க வேண்டும் என்று கோருகிறோம். அடுத்து உழவர்களுக்கான சில கோரிக்கைகளையும் அதில் வைக்கிறோம். ஒன்று, உழவர்களின் உரிமையை பறித்து பன்னாட்டு நிறுவனங்களுடைய சந்தையை வலுப்படுத்துவதற்காக, விரிவுபடுத்துவதற்காக மரபீனி மாற்ற விதைகளை கட்டாயப்படுத்தாதே, அதனால உழவர்கள் விதைகளை தேர்ந்தெடுக்கும் உரிமையை பறிக்காதே, நீ திணிக்காதே, இந்த விதையை தான் போடணும் என்று இந்த புதிய சட்டம் போக்குவரத்துலாம் ரத்து பண்ண கொண்டு வரக்கூடாது. அடுத்து நெல் கொள்முதல் ஈரப்பதம் நிரந்தரமாக 22 விழுக்காடு என்று வச்சிருங்க. 22 விழுக்காடு ஈரப்பதம் இருக்க வரைக்கும் எடுக்கலாம் என்ற இதை கொண்டு வாங்க என்று சொல்கிறோம். சம்பாவுக்கு அது உடனடியாக போய் செஞ்சு தான் வந்துடும் நடைமுறை. அடுத்ததாக வேளாண் விளைபொருள்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை என்று MS Swaminathan குழு பரிந்துரைத்தது. அதை தூக்கி குப்பையில போட்டார் மோடி. தூக்கி குப்பையில போட்டார் மோடி. அதை யாருங்க செயல்படுத்துறான்னு சொல்றதும் இல்லை. அது போதுமான நிர்ணயம் அல்ல, என்னால் அதுவாவது செயல்படுத்தணும். ஒரு MS சுவாமிநாதனுடைய குழு சொன்ன முறையில என்னென்ன வீட்டு உழைப்பாளிகளுடைய உழைப்பை எடுத்துக்கணும், பல செய்திகளை சொல்லியிருக்காரு. என்ன எவ்வளவு லாபம் சேர்த்துக்கணும் என்று நல்ல பரிந்துரை. அந்த பரிந்துரையை செயல்படுத்த வேண்டும் என்று கேட்க வேண்டும், இந்திய அரசை கேட்க வேண்டும். வழக்கத்திற்கு மாறான பெருமழை, வெள்ளம், இந்த மாதிரி தீத்துவா புயல் போன்ற இந்த விஷயங்கள் வந்திருக்கிறதுனால ஒரு ஏக்கருக்கு இழப்பீட்டுக்கு 35,000 ரூபாய் அரசு வழங்க வேண்டும். ஆமா, மின்சாரத்தை தனியாருக்கு தாரை வார்க்கக்கூடாது. தனியாருக்கு தாரை வார்த்தால் அது வந்து இப்ப மின்சார இலவச திட்டம்லாம் உழவர்களுக்கு கிடைக்காது. அந்த திருத்த சட்டம், மின்சார திருத்த சட்டத்தை கொண்டு வராத இந்திய அரசே என்ற கோரிக்கை நம்ம வைக்கிறோம். அதனால எல்லாரும் சேர்ந்து போராடுவதற்கு பாதுகாக்கணும். காவேரியை விட்டோம்னா ஒன்றும் இல்லை, போயிடுவோம். நமக்கு வந்து இந்த தாயகமாகவும் இருக்காது, ஒன்றும் இல்லை, அப்படி ஆயிடுவோம். வருகிற 3/1/2026 வந்து மன்னார்குடியில ஒரு பெரிய பேரணி வச்சிருக்கிறோம். மேக்கேத்தாட்டை தடுப்போம், காவிரி காப்போம், உழவர் எழுச்சி பேரணி. ஆமா, ஜனவரி மாதம் வருகிற ஜனவரி 3ஆம் நாள் வைத்திருக்கிறோம். அந்த போராட்டத்திற்கு நிறைய வரணும். சனிக்கிழமை வச்சிருக்கு, 3ஆம் தேதி சனிக்கிழமை. காவிரி உரிமை மீட்பு குழு சார்பில் வைத்திருக்கிறோம். அந்த போராட்டத்திற்கு மன்னார்குடியில் உள்ள நம்முடைய தமிழர் தேசிய களத்தினுடைய பொறுப்பாளர் ஒருவரான தம்பி மன்னை ராஜசேகரன் தலைமை தாங்குகிறார். அதே தமிழர் தேசிய களத்தினுடைய அமைப்பாளர்கள் ஒருவராக உள்ள ஆரூர் கலைச்செல்வம், நம்முடைய தமிழ் தேசிய பேரியக்கத்தின் செயற்குழு உறுப்பினர் தோழர் விடுதலை சுடர் ஆகியோர் முன்னிலை வகிக்கிறார்கள். நாம் தமிழர் கட்சியின் தமிழ்நாடு தலைமை பொருளாளர் ஐயா மருத்துவர் பாரதி செல்வன் அவர்கள் அந்த பேரணியை தொடங்கி வைக்கிறார்கள். நான் பேசுகிறேன். நம்முடைய காவேரி உரிமை மீட்பு குழு பொருளாளர் ஐயா மணிமொழியன், அதுபோல விவசாய சங்கம் ஜெகதீசன், இந்திய ஜனநாயக கட்சியினுடைய மாவட்ட தலைவர் தம்பி சிமியோன் சேவியர் ராசு, தமிழ் தேசிய பேரியக்க மாவட்ட செயலாளர் வைகரை, காவேரி உரிமை மீட்பு குழு செயற்குழு உறுப்பினர் ஐயா சாமி கரிகாலன், இன்னும் பலர், இவர்களெல்லாம் கலந்து கொள்கிறார்கள். 3ஆம் தேதி காலை 10 மணிக்கு இந்த பேரணி நம்மாழ்வார் நினைவோடு சேர்த்து நடக்கிறது. நம்மாழ்வாருடைய நினைவு நாளை ஒட்டி நடப்பதால் நம்மாழ்வாருடைய ஒரு வேளாண் அக்கறையை, மரபு வழி வேளாண்மையையும் பாதுகாக்கிற வகையில் அவரையும் நினைவு கூறக்கூடிய வகையில் அவருடைய புகைப்படத்தையும் போட்டு நடத்துகிறோம். அவர் நாங்கள் காவேரிக்காக கல்லணையிலிருந்து ஒரு நடைப்பயணம் புறப்பட்டு நெய்வேலியிலே போய் அங்கே 2வது அனல் மின் நிலையத்திலிருந்து கர்நாடகத்துக்கு மின்சாரம் போகிறது, அதை தடுத்து நிறுத்துகிறோம் என்று 10 நாள் மேலே நடைப்பயணமாகவே போனோம். நடைப்பயணமாக போய் கல்லணையிலிருந்து நெய்வேலியில் போய் மறியல் பண்ணி கைதானோம்னு வச்சுக்கோங்க. அந்த நடைப்பயணத்தை கல்லணையில் தொடங்கி வைத்தவர் நம்மாழ்வார். எங்களோடு திருக்காட்டுப்பள்ளி வரை நடந்தே வந்தவர் நம்மாழ்வார். எனவே நமக்கு நம்மாழ்வார் அவர்களுடைய நினைவை போற்றும் வகையிலும் அவருடைய உரிமை மீட்பு அக்கறை இருக்கிறது அல்லவா, அதனாலதான் இன்னைக்கு பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அவர் எடுத்த மீத்தேன் எதிர்ப்பு போராட்டத்தினுடைய கோரிக்கையில் ஒன்றுதானே பாதுகாக்க வேளாண் மண்டலம். ரசாயன தொழிற்சாலை வேற தொழிற்சாலை புதுசாக வரக்கூடாது என்று எடப்பாடி ஆட்சியில் அவர் சட்டமே போட்டிருக்காங்களே, அந்த நம்மாழ்வாரை போற்றி பேரணி தொடங்குகிறது. அனைவரும் வாருங்கள், உரிமையை பாதுகாக்கணும். நம்முடைய குறைகள் சிலது சொன்ன உரிமையோடு உறவோடு சொன்ன குறைகள், ஆனால் இதை போக்கே ஆக வேண்டும். யாரையும் குற்றஞ்சாட்டுவதற்காக சொன்னதல்ல, நமக்குள்ள நம்முடைய உரிமையை இழக்கக்கூடாது என்ற அக்கறையில் பேசியதுதான். எனவே நாம் அனைவரும் எந்த கட்சியாக இருந்தாலும், கட்சி சாராமல் இருந்தாலும், உழவர்கள் மட்டுமல்ல தமிழர்கள் அனைவரும் வருக. நம்முடைய போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், பேரணிகள் எல்லாம் நம்ம தோழர் வைகரை ஒரு முழக்கம் போடுவார், உழவர் ஒற்றுமை ஓங்குக என்று போட்டுவிட்டு அடுத்தாப்புல தமிழர் ஒற்றுமை ஓங்குக என்பார். அப்படி தமிழராக, உழவராக, தமிழ்நாட்டு மண்ணின் மக்களாக நம்முடைய உரிமைகளை பாதுகாக்க நெஞ்சில் உரமேந்தி விட்டுவிடக்கூடாது. நம் தலைமுறையில் நாம் நம்முடைய தமிழ்நாட்டு உரிமையை கைவிடக்கூடாது என்ற உணர்ச்சியோடு வாருங்கள், வாருங்கள், வாருங்கள். மண்ணையில் சந்திப்போம் ஜனவரி 3ஆம் நாள். வணக்கம்.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள் தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.